Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சேப்பாக்கில் நடந்த csk வர்சஸ் எஸ்ஆர்ஹெச் மேட்ச்சில் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா பார்க்க வந்திருந்தாரு. ஸோ அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விரித்து நம்ம போயிட்டு இருக்கு இப்போ சோஷியல் மீடியாவில். ஹேஷ்டேக் ajithkumar அப்படின்னு எடுத்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா பிளாக் ஷூட் போட்டு ஃபேமிலியோட உட்காந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார் மேட்சை. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே கூட ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ஸ்டேடியம் அவுட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வந்துருந்த ஒரு வீடியோ காமிச்சாங்க. அவ்வளோ க்ரௌடு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே சுற்றி நிற்கிது. தென் இந்த மேட்சை பொறுத்தளவுக்கு பயங்கர விறுவிறுப்பாக இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலை ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தலை தோனி ஒரு பக்கம் சொல்லிட்டு ரெண்டு தலை தரிசனம் பண்ணி கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஏகே அண்ட் தோனி இவங்க ரெண்டு பற்றி பார்த்தீங்கன்னா ஒரே இதில் வந்து காமிச்சாங்க, ஒரே ஒரே ஷாட்டில் வந்து காமிச்சாங்க. அந்த ஒரு விஷயமும் சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட வீடியோ தான் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாகவே பயங்கர வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அங்கே இருக்க மிகப்பெரிய டிவியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ஃபேஸை ரிவீல் பண்ணாங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்தி பயங்கரமான ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருந்துச்சு அது. ஸோ இன்றைக்கி நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மேட்ச் பார்க்க வந்தது பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு எல்லாத்துக்குமே. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேமிலிக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து ஃபேமிலிக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஏகேவோட பேஷன் அவரோட ப்ரொஃபஷனில் வந்து எந்த அளவுக்கு ஈக்குவலாக இருக்காரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி கூட பயங்கரமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இன்றைக்கி ஆனால் சேப்பாக்கு வருவாருன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அது இன்னைக்கு நடந்திருக்குது. ஸோ ஏகே பார்த்தீங்கன்னா csk Match பார்க்க வந்தது எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் வந்து பேட்டிங் பண்ணிருக்காங்க. அவங்களோட பேட்டிங்கும் நல்லா தான் போயிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் ஜெயிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வந்து சேப்பாக்கு மேட்ச் பார்க்க வந்தது ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் பண்ணி விட்டுருக்குது இன்னைக்கு சோஷியல் மீடியாவிலேயே. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.